சேல் போய் கொண்டிருக்குது. அப்போ அவைக்கு அந்த கதைக்கிறா கூட நேரம் எல்லா பூக்களும் வித்தியாசம் வித்தியாசமாக தான் இருக்குது. இதுல பயன்தர மரங்களை பார்ப்போம். இனிப்பு தோட பாருங்க, இதுல தோடையெல்லாம் காய்ச்சி எல்லாம் இருக்கும் பாருங்க. கருவேப்பிலை எப்படி வகை இருக்குன்னு பாருங்க. இது வந்து மிளகு தானே, என்ன மிளகு பாருங்க எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்க.
ஆமாம், அந்த காய்ச்சும் இருக்குது பார்த்தீங்களா?
இது இருநூறுவா கருவா, மிளகு வந்து இருநூற்றி ஐம்பது என்ன.
கருகா இருநூறுவான்னு தரலாம், அஞ்சூறுவான்னு தரலாம். ஒட்டுக்கண்டு கூடையும் இருக்குதா சின்ன காய்ச்சல்
ஆ பாருங்க, இங்கே பாருங்க பூ இருக்கு விளாட்டு பூ. இந்த மழை நேரம் நீங்கள் இதுகளை வாங்கி வச்சா எப்படியும் பிறத்தான் பார்க்க. பச்சை கிரேப்ஸ் என்ன, பச்சை கிரேப்ஸ் என்ன விலை ஒரு கண்டு?
பச்சை அது முந்நூறுவான்னு தரலாம். பச்சை
அண்ணா உங்களோட தொடர் விளக்கம் என்னென்ன? வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு பதிவினோடாக இதில் பார்க்குறது வந்து நல்லூர் கோயிலுக்கு போகிற வீதி வளைவு. இங்கால பக்கத்தில் வந்து கைலாசபதி பிள்ளையார் கோயில் இருக்கு. நேர எதிரால வந்து ராயா கிரீன் ஹவுஸ் இருக்குது. இந்த இடத்துல எதற்காக வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, இந்த மலைக்குள்ளேயும் இதுல ஒரு விற்பனை ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. பல பேர் வந்து இந்த பயன்தர மரங்கள் மற்றது பூ மரங்கள் இப்படி இதுகளை வாங்குறதுக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்கி கொண்டிருப்பீங்க. இந்த இடத்துல வந்து சில சில கிழமை கிழமை சில நாட்களில் வந்து இதில் இந்த பயன்தர மரங்களை நல்ல குறைஞ்ச விலையை கொடுக்கணும். நீங்கள் கதைச்சு பேசி குறை இன்னும் குறைஞ்ச விலைக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அவன் இந்த விலைகள் சம்பந்தமாக எப்படி இருக்குதோ அவன் தொடர் விளக்கங்கள் இதெல்லாம் எல்லாம் கேட்போம். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்கோ. நான் உங்களுக்கு அவன் தொடர் விளக்கம் அட்ரஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் காண்பிக்கிறேன். நாங்கள் அங்கேருந்து பார்த்து கொண்டு வருவோம். கொஞ்சம் நிறைய வச்சு விற்கணும், நிறைய கொள்ளணம் செய்து கொண்டு போய் கொண்டு விற்போம். நான் வேற இதில் ஓட்டோவில் நிறைய பேர் வாங்கி கொண்டிருந்தேன். அப்போ தான் நான் கேட்டேன் என்ன மாதிரி விலைகள் கேட்க எனக்கு இது நியாயமாகப்படுது விலைகள் எல்லாம். அதனால தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். தொடர்ந்தும் இணைந்திருப்போம். இப்போ முதல் வந்து நாங்கள் இந்த இதில் பயன்தர மரங்களை பார்ப்போம். ரெண்டாவது வீட்டு இந்த பூங்கன்றுகளை பார்ப்போம். பயன்தர மரத்தை பார்த்தா பாருங்க, ஒட்டு ஒட்டு மரமா இது என்ன?
எல்லாம் ஒட்டு மரம் தான்.
ஒட்டு மரங்கள். தோடை, இனிப்பு தோடை.
ஆ இது இனிப்புத்தோட பிபிள் ஸ்வீட்டோட.
இது இனிப்பு தோடை, இது இனிப்பு தோடை, இனிப்பு தோடை பாருங்க.
ஆ இது இனிப்பு தோட.
இதுல தோடையெல்லாம் காய்ச்சி எல்லாம் இருக்கு. மரமே அப்படியே காய்ச்சபடியே கொண்டு வந்துக்கணும். ஒட்டு தோடை தானே. அப்ப இது எவ்வளவு காலத்துல என்ன இதுல பயன் எவ்வளவு காலம்
இது இப்போ சின்னது சின்ன மரம்னா சின்ன மரம் இருக்குது. சின்ன மரம்னா அதுலேருந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முதல்ல ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு காய்க்க வலிக்கிட்டு இருக்கும்.
காய்க்க வலிக்கிட்டு
ம் எல்லாம் ஒட்டு மரம் தானே.
எல்லாம் ஒட்டு மரம். இது வந்து தோடை, இது வந்து தேசி என்ன?
தேசி
ஆ ரைட் பாருங்க, தேசிக்காய் இதுல தெரியுது. இது தோடங்காய். இதெல்லாம் தேசி இனம். இது என்ன மரம் என்ன? ஜம்பு நாவலா?
ஆ ஜம்பு நாவல்
சரியான இது இந்த விலைகளை இருக்கா பாப்போம். இந்த தோடைகள் இது என்ன பூ பூத்து இருக்குது என்ன தோடை?
ஆ பூத்திருக்கத்தோட முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா அந்த மாதிரி இருக்கு.
ரைட், முந்நூற்றம்பது ரூபாக்கும் எடுக்கலாம். முந்நூற்றம்பது ரூபா கிடக்கிற மரம் இது
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மரம் இப்போ இல்லை, இப்போ அடுத்த பதிவு தான் போடலாம்.
உங்களோட ஃபார்மில் வந்து எடுக்கலாம். ரைட்டா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கூட இருக்குது அந்த தோடை இனங்கள்.
ஃபார்மில் வந்து இருக்கு.
இதில் வந்து பயன்தர மரங்கள் நானே ஒருக்கா வேண்டி வச்சு விட்டா அங்கே நில நிலம் வந்து சரியா இருந்துடுதுன்னா நாங்கள் இது இதுலேயே ஒட்டு கண்டு இதை நாங்கள் ஒட்டி ஒட்டி பெருக்கிக் கொள்ளலாம். இந்த மரங்கள் நாங்களே வெட்டி வச்சு ஒட்டி கொள்ளலாம்.
ஓ ஓ
ரைட், நீங்க அடுத்த மரத்துக்கு போவோம் பாருங்க. இதுல பாருங்க, இது என்ன மரம் என்ன?
இது அந்த சடுகுடான்னு சொல்கிறது.
சடுகுடு. ஆ ரைட்டா, சடுகுடு.
ஆ
இந்த fruts விற்கிறது என்ன கடவுளி. ரைட், சடுகுடு.
ஆ
இங்கால இது எல்லாம் ஒரே இதுதானே.
இது ரம்புட்டான், அது ரம்புட்டான் ரம்புட்டான்
ரம்புட்டானா? ரம்புட்டானா? ரம்புட்டானா எப்படி என்ன எங்களை யாழ்ப்பாணத்துக்கு வேற உண்டோ?
யாழ்ப்பாணத்தில் வைக்கிறாங்க. இப்போ ஓரளவு வருது.
ஓரளவு வேறு தான். நான் சுவர் பண்ண சுவர் பண்ணிடல.
ஒன்றும் காய்க்க வலிக்கிறதில்ல, சுவர் பண்ணல. அது ஒன்று ஒவ்வொருத்தங்க ஆசையை கொண்டு வைக்கிறது.
ரைட், ரம்புட்டான். அந்த ரம்புட்டான் கொஞ்சம் தென் மாகாணத்தில் எனக்கு கூட வாருது.
ஆ அங்கே
அது உண்மையே சொல்கிறேன் நான், கொஞ்சம் சுவர் பண்ணிடல தான் நான் வாங்கி வைக்கிறாங்க. ரைட், அடுத்தது வந்து பாருங்க பலா. பலாவல் அண்ணன் போகுது இல்லை
விலை இது தரலாம், ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா தரலாம். இதெல்லாம் ஒரு நேரம் வருஷத்துக்கு முதல்ல காய்க்கும். உள்ளுக்கு ரெட் கலரில் இருக்கும். அது மேங்கோ கூட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முதல்ல காய்க்கும்.
ஓ ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே காய்க்கும். ரைட், அண்ணன் சொல்றா சரி ஒன்று ஒன்றரைன்னு சொல்லி நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள காய்க்கு மட்டும் சுவர் பண்ணுவோமே. அப்ப என்ன விலை சொன்னீங்க?
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தரலாம்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு தரலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வேண்டி வச்சு இதுவும் ஒரே இதுதானே?
பேங்கோக்கு அது ஒரே தான் பேங்காக்கு.
ரைட், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வேண்டி வச்சு இந்த ஒன்றரை வருஷத்துக்கு பயன் தருதுன்னு சொல்லிக்கல, ரெண்டு வருஷத்துக்கு பயன் தருதுன்னு நாங்கள் இது உண்மையாக அது நல்லதா யோசிக்கலாம். இதெல்லாம் தோடியெல்லாம் பூத்து இருக்கு பாருங்க. நீ அடுத்த மரத்துக்கு போவோம் வாங்கோ. இங்கால மாமரம் நிற்குது என்ன? மாமரங்கள் என்ன விலையான போகுது? இது என்னென்ன என்னென்ன இனங்கள்?
மாம் மாம் இது டொம் ஜேசி.
இது வந்து தோம் தேசியோ, இது வந்து விளாட்டு.
ஆ அது அது பிளாட்டு. அந்த பிளாட் பூவோடையும் இருக்குது. அந்த சின்ன காய்ச்சிருக்கு.
ஆ பாருங்க, இங்கே பாருங்க, பூ இருக்கு, விளாட்டு பூத்து இருக்குது. இங்கே இங்கே காயும் இருக்கு தானே? என்ன ரைட், சின்ன காய்க்கிற.
ஆ காயும் இருக்குது பார்த்தீங்களா? சின்னையில காய்க்கிறதா
இப்போ இது என்ன விலை போகுது? மாங்க
காய் அந்த காயோட இருக்குது ஆறாயிரத்தி அஞ்சூறுவா தரலாம். பெரிய மரம் அது.
பெரிய மரம், மரத்தை வடிவா காட்டுவோம் என்று சொன்னா இதுல வந்து ஆறாயிரத்தி அஞ்சு ரூபா காயோடு இருக்கிறது என்ன பாருங்க, தொடர்ச்சி ஒட்டு மரம் தான்.
ஓ தாடி இருக்கு, காயோட இருக்கு பெரிய மரம், ஒட்டு மரம் தான்.
ரைட், இது இருக்கு. மாதிரி சின்னங்கள்ண்டா
சின்னதுகள் அது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா அப்படி தரலாம். அதுக்கு மேலே சின்னது இருக்குது, அந்த இருக்கு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாக்கும் இருக்குது. அதை விட சின்ன அரை பூவோட இது பூத்து காய்க்கிறதெல்லாம் கொஞ்சம் விலை கூட.
அதுவும் பூவோட தானே இருக்குது. அது கொஞ்சம் இது அஞ்சூறுவான்னு தரலாம் ஒட்டுக்கண்டு.
இதுகள் அஞ்சூறு ரூபா மாங்கண்டு நீங்க அஞ்சூறு ரூபா கொட்டு தந்த இது தொம்னேசி என்ன தொம்தேசி.
இது டொம் ஜேசி.
மற்றது கூடுதல் அடுக்க குறைஞ்ச விலையை போட மாட்டேங்க.
அது பின்னுக்கு இருக்கிறது பிளாட் போட்டு தரலாம்.
ரைட், கூடுதல் அடுக்க போட்டு தரலாம்னு சொல்லி நான் குறைஞ்ச விலைகளுக்கு. மற்ற இதுல இது என்ன மரம் என்ன? இது ரம்புட்டான்.
அது ரம்புட்டான். ரம்புட்டான்
ரம்புட்டான் இங்கால இது வடிவுக்கு வைக்கிற மரம், இது பூ மரம். நம்ம வந்து சரி பாப்போம், இங்கால அடுத்ததை பார்ப்போம். ஆஹ் இங்கால பாருங்க, இது வந்து என்ன மரம் என்ன? இது
அது
ஆஹ் அகத்தி போலே.
அகத்தி.
அகத்தி அகத்தி எவ்வளவு இது ஒன்று ஒரு கண்டு?
அகத்தி நூறுரூவான்னு தரலாம்.
ஓ நூறுரூவா.
நூறுரூவான்னு தரலாம். ம்
அகத்தி மரம் வந்து நூறு. அதான் சொல்லுவாங்க அந்த அகத்தி விலை வந்து கூடுதலா அந்த உடலுக்கு நல்லன்னு சொல்லி அந்த சொதி அப்படி எல்லாம் வச்சு சாப்பிடுவோம். கண்டிப்பாக அகத்தியில அந்த களிவண்டே இல்லை, எல்லாத்தையும் பயன்படுத்திவிடும் நம்ம வீட்டு தேவைக்கு. இதுல பாருங்க, கருவா தானே இது?
கருவை
கருவாப்பட்டை. கருவாப்பட்டையும் இங்க வருது என்ன ஓரளவு நல்லா வரும்.
கருவப்பட்டை வரும். கருவப்பட்டை நல்லா வரும்.
ஆஹ் கருவாப்பட்டை நல்லா வரும்னு சொல்றாரு. கருவா தோட்டம் ஒரு இடமே இருக்குது இலங்கையில, கொழம்புல இருக்குது. இது என்ன மரம்னா இதுவும் கருவா தான். வெத்தில மிளகா, மிளகு பாருங்க, மிளகு எல்லாமே இங்க வச்சிருக்காங்க.
இது மிளகு. மிளகு மிளகு கொடி.
மிளகு என்ன மாதிரி இது?
இது சு நோமலா பந்தலா விடலாம். சும்மா நோமலா ஒரு விட்டீங்கன்னா காணும். கருவா இருநூறுவான்னு தரலாம்.
இருநூறு ரூபா கருவா. மிளகு வந்து இருநூற்றி ஐம்பது என்ன? மற்ற கொய்யா நிற்கிது.
ஓ கொய்யா எல்லாம் தாய்லாந்து பிங்க்.
கொய்யா
அந்த உள்ளுக்கு ரெட் கலர்ல இருக்குது.
ரைட் ரைட், உள்ளுக்குள்ள வந்து பழம் வந்து ரெட் கலர்ல வருமா?
ஆனால் சின்னிலேருந்தே காய்க்கும் பதிக்கண்டு.
சின்னலேருந்தே காய்க்கும். இங்க பாருங்க, இந்த இதுலயே வந்து இது இது என்ன மாதிரி அப்படி சின்னலேருந்தே காய்க்குதோ?
சின்னிலேருந்தே காய்க்கும்.
காய்க்குது பாருங்க. இது வந்து கொய்யா. கொய்யா என்ன விலை போகுது? இந்த நானூற்றம்பது ரூபா.
கொய்யா இது நானூற்றம்பது ரூபான்னு தரலாம் பதிக்கண்டு.
கொஞ்சம் நல்ல இதுன்றபடியே நீங்கள் பார்க்குறீங்களா கூடுதலா?
கொஞ்சம் விலை கூட.
ரைட், இதில் பார்ப்போம் அடுத்ததை. இது வெத்தில என்ன?
வெத்திலை வெத்திலை நூற்றி ஐம்பது ரூபா.
வெத்தில எவ்வளவு?
கொழும்பு வெத்திலை ஓ பெரிய இலையா வரும் நூற்றி ஐம்பது ரூபா.
வெத்தில கண்டு மாதிரி குழம்பு வெத்தில ஆ பெரிய இல்லையா வரும் நூற்றி ஐம்பது ரூபா கண்டு. இது வந்து என்ன சமான்? இது தேசி தான்.
அதுதான் தேசி தான் பெரிய அந்த காயோட இருக்க தேசியில சின்ன கண்டு.
ஆ தேசின்ற ஒரு இனம் தான். ஏன்னா இது கொஞ்சம் குறைவாக இருக்கும் அன்னைக்கு நானூற்றம்பது ரூபா தரலாம்ன்ற.
ஆ இதில் நானூற்றம்பது ரூபா தரலாம் இந்த சைஸ்.
ரைட், இதுல பாருங்க கூடுதலா எல்லாமே பயன் தரும் மரங்கள். மிக இது வந்து கிரேப்ஸ் தானே?
ஆ கிரேப்ஸ்
பாருங்க, கிரேப்ஸ் கிரேப்ஸ் வந்து யாழ்ப்பாணத்துல நல்லா வரும். இது இலங்கது கிரேப்ஸ் என்ன?
இது அந்த பச்சை எஸ்ஏலியன்
ஆ ரைட், இது பச்சை கிரேப்ஸ் என்ன?
பச்சை.
பச்சை கிரேப்ஸ் என்ன விலை ஒரு கண்டு?
அது முந்நூறுரூவான்னு தரலாம் பதி.
முந்நூறுரூவா கிரேப்ஸ். நீங்க எல்லாத்தையும் வேண்டி வச்சு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வேற வேற இதை செலவு வீணா செலவுகள் செய்கிற நேரத்துல இதுல வேண்டி வச்சு பார்க்கலாம். நல்ல பயணங்கள் தர. இது கிரேப்ஸ் வருமா இங்க? ஆ யாழ்ப்பாணத்துல நிக்குது நிறைய அந்த கிரீன் கிரேப்ஸ் வர மாட்டேங்குது வருது.
ஓ கிரேப்ஸ் இங்கே நல்லா வரும். ஆ வருது.
ரைட், அப்ப அதுக்கும் பரவாயில்லை. இது வந்து மிளகு தானே என்ன?
ஆமாம், அந்த காய்ச்சும் இருக்குது பார்த்தீங்களா?
மிளகு பாருங்க எப்படி காய்ச்சிருக்கண்டு பாருங்க. இந்த இது இந்த காயோட எவ்வளோ?
அது முந்நூற்றம்பது ரூபான்னு தரலாம்.
ரைட், முந்நூற்றம்பது ரூபா. நான் புறா வந்து வாங்குறேன்.
காயோட இருக்குது.
இது இந்த மிளகெல்லாம் வாங்கி வைக்கலாம். இங்கே இது என்ன மரம் என்ன?
எதுக்கு அந்த கருவேப்பிலை?
கருவேப்பிலையில சின்ன இனம் என்ன?
ஆ சின்ன இனம்.
இந்தியன் கருவேப்பிலைன்னு சொல்றது.
இது இந்தியன்ல சும்மா நோமல் தான், ஆனால் அதுக்கு பக்கம் சின்னது. இந்தியன் இதுக்கும் பக்கம் சின்னதாக இருக்குமே.
இதுக்கும் பார்க்க சின்ன பாருங்க.
ஆ
கருவேப்பிலை எப்படி வகை இருக்குன்னு பாருங்க. கருவேப்பிலை முக்கியமான சாமான் உங்களுக்கு தெரியும். பப்பாசி இருக்குது. கருவேப்பிலை பப்பாசி என்ன விலை போகும்?
நூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டு நூற்றி ஐம்பது.
ஓ ரெட் லேடி இது பாப்பா.
ரைட்டா. கிரேப்ஸ் எவ்வளோ சொன்னீங்க?
கிரேப்ஸ் அது தரலாம் உங்களுக்கு இருநூற்றம்பது ரூபா போட்டு தரலாம்.
ஆ இருநூற்றம்பது. இது நூற்றி ஐம்பது.
ம்
பாருங்க, இந்த கொஞ்சம் குறைஞ்ச விலையில தான் போகுது. நீங்கள் இதை வேண்டி வச்சு பார்க்கலாம். கூடிய எடுக்கல டிஸ்கவுண்ட் போட்டு தரணும். இங்கே பாருங்க, அடுத்த விளையாட்டு. இதுல இந்த மிளகாய் இருக்குது. மிளகாய் இது என்ன என்ன மிளகாய்?
இல்லை அது சைனீஸ்.
கொச்சிக்காய்.
ஆ கொச்சி மிளகா.
கொச்சிக்காய்ன்னு சொல்லிடணும். அது கொச்சி மிளகாயில வகை இருக்கு பாருங்க. ஒரு குடமிளகாய் மாதிரி கொஞ்சம் பெருசும் இருக்குது, சின்ன இதுவும் இருக்குது. இதுல நிறைய கிடக்கு. இது என்ன ஒரு கலரா காய்ச்சிருக்கண்ணே? மிளகாய் வந்து ஒரு கலரா காய்ச்சிருக்கு. இது என்ன அது ஒரு இனமா?
அது ஊர் இனம்,
காரமா இருக்குமா இதெல்லாம்?
நல்ல காரம்.
நல்ல காரமா. ரைட். எவ்வளவு போதும் மிளகாய் கண்டு?
நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த மழை நேரம் நீங்கள் இதுகளை வாங்கி வச்சா எப்படியும் பிறத்தான் பார்க்க முடியாது. நூற்றி ஐம்பது ரூபா மிளகாயோட இருக்கிற கொச்சி கண்டு ஒருக்கா வச்சு விட்டீங்கன்னா எத்தனை நாளைக்கு அண்ணால வாங்கிக்க மாட்டீங்க?
இது மாத கணக்கு அப்படின்னு இருக்கு.
மாசக்கணா நிற்குது. சரியான வகையில பராமரிச்சது பசலைகள் போட்டு கொண்டு வந்தா மாசக்கணா நிற்குது.
ஓ பசாலையில் போட்டது.
நிறைய பேர் இந்த இடத்துக்கு வாங்க வருகினோம் இந்த மரங்களை. பாருங்க, அந்த பயன் தர மரங்களை வாங்குறதுக்கு இந்த இடத்துல உடனே வந்து கணவர் வந்து நிற்கணும். அதாவது வந்து வேலையை செய்கிற நேரத்தில் இடையூறு வழங்கக்கூடாதுன்றதுக்காக நான் கொஞ்சம் விலகி நிற்கிறேன். இந்த பூ இதுகள் எல்லாம் இருக்குது. விலைகளை உங்களுக்கு எங்கே எந்த இடத்துல காட்டுறது சம்பந்தமான இந்த தொலைபேசி இலக்கணம் எல்லாம் வாங்குறேன். பூமரங்களை நீங்கள் சொன்ன இதாக பாருங்க. என்னன்னு சொன்னால் அவன் வேலை இடையூறு வழங்கக்கூடாது. என்னோட அவ்வளோத்துக்கு சேல் போய் கொண்டிருக்குது. அப்போ அவைக்கு அந்த கதைக்கிறா கூட நேரம் இருக்க இல்லை. நான் தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன் அவரை கூப்பிட்டு. ஆனால் உங்களுக்கு வடிவான வகையில் அந்த இடத்துக்கு போய் ஃபார்முக்கு போய் நான் காட்ட இருக்கிறேன். இந்த இடத்துலையும் கொண்டு வந்து கிழமையை கிழமை வச்சிருக்கணும். அண்ணா உங்களோட தொடர்பு இலக்கம் என்னென்ன?
சைஃபர் எழுபத்தேழு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி
சைபர் எழுபத்தேழு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. யாழ்ப்பாணத்துல மார்டின் வீதியில இவன் ஃபார்ம் இருக்குது. திருப்பூர் இலக்கத்தை சொல்லுங்க.
சைபர் எழுபத்தேழு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு.
சைபர் எழுபத்தேழு இருபத்தி நாலு முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா வாங்கலாம். இந்த இந்த ரோசாவின் விலையில இருக்கா சொல்லி போட்டு விடும்.
ரோசா முந்நூற்றம்பது ரூபா தான்.
ஒரு ரோசா எந்த ரோசா எடுத்தாலும் முன்னூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றம்பது ரூபா.
ரோசாவில் நல்ல அழகா இருக்குது. சின்ன ரோசா இனம் என்னென்ன இது வேறையா?
இது பேபி ரோஸ் நூற்றி ஐம்பது ரூபா.
பேபி ரோஸ் எவ்வளவு இது? நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பேபி ரோஸ் இருக்கு பாருங்க. மிக எல்லா பூக்களும் வித்தியாசம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஒரே இதுல பாருங்க, இதுல ஒரு கலர்ல இருக்குது, இங்கால ஒரு கலர்ல இருக்குது ரோஸ், இங்கால இந்த சிவப்பு ரோஸ் இருக்கு, கடும் சிவப்பு ரோஸ்லயும் இருக்குது, வேற வேற இதுதான் மஞ்சள்ல இருக்குது. எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை என்னோட சொன்னாங்க பிஸியாக இருக்குது நிலைமை, சேல் கூடுதலாக போய்கொண்டிருக்கு. அதனால நான் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை இணைந்திருங்கள். இந்த பாம்பு கொண்டு அவையோட கதைச்சு இந்த விலைகளை பற்றி காட்டுறேன். மற்ற உங்களுக்கு தொலைபேசி இதில் இலக்கம் இதில் போட்டிருப்பேன். நீங்கள் தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவை உங்களுக்கு இதை டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கும் தருவினம். கூடுதலாக ஒப்பீட்டளவில் இங்கே இருக்கிற பொருட்களின் விலைகளோட ஒப்படைக்கல இந்த பயன்தர மரங்கள் பூமரங்கள் இந்த விலைகளோட ஒப்படைக்க எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு இது நல்லா குறைஞ்ச விலைக்கு தான் போகுது. இல்லை இதை விட குறைஞ்ச விலைகளுக்கு இங்கே அதை எடுக்கலாம்னு சொல்லி சொன்னா நீங்கள் இந்த இதில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை எங்கள்கிட்ட இதை விட குறைஞ்ச விலையை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னா கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட வாங்குவினா. தொடர்ந்து அடுத்த நாளில் சந்திக்கும் வரை.